ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த வழக்கை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதால் தான் சிறந்த புத்தகமாக உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார்.
நான்லாம் சுட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவேன் சார். அது சொன்ன நாலு பேர் எஃப்ஐஆர் தூக்கிட்டு வருவானுங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவானுங்க. தூக்கி வெளியே வச்சா தான் சரியாக வரும். அந்த மாதிரி ரத்தம் சார் இது. ஏதோ அரசியல் வந்தனால அடங்கி உட்காந்துருக்கிறேன். வேற வழியில கேட்டால் கட்சி பொறுப்பு, தேசிய கட்சி மாநில தலைவரெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறேங்கிறாங்க. அதனால வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கிறேன்.
அப்படி நடந்து வரும்போது போட்டோ எடுப்பது எங்கேயுமே சகஜம்தான். அதை வந்து யாருமே தடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் நட போகையில் பக்கத்தில் யார் வர்றா, எய்த்தா போல யார் வர்றான்னு பார்த்து போட்டோ எடுத்துக்கிட்டு போகிறது, புகைப்படம் எடுப்பதையெல்லாம் அல்லது செல்ஃபி எடுப்பதையெல்லாம் தடுக்க முடியாது. அப்படி நடந்து வரும்போது போட்டோ எடுப்பது எங்கேயுமே சகஜம்தான்.
ஏயா பிரிசன் துறையை கையில வச்சிருக்கிற ஒழுக்கமா ஒரு வேலையை செஞ்சிருக்கியா? இது வரைக்கும் தெரியாம நான் கேட்கிறேன், ஒழுக்கமா செஞ்சிருக்கீங்க. எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணா கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்க வேலை. பதில் சொல்றது உங்க வேலை, ஆளுங்கட்சிக்காரன்.
கடந்த இரண்டு தினங்களாக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் ஒரு சென்சிட்டிவான நியூஸ் ஒன்று இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கின்றது. அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் குறித்து அந்த செய்தி இன்றைக்கு பல தொலைக்காட்சிகளிலும் பரப்பப்படுகின்றது. gnanasekharan என்பவர் அந்த வன்முறை சம்பவத்துக்கு காரணமானவராக கண்டறியப்பட்டிருக்கின்றார். அதற்கு காரண காரணமான அவரை ஒரு ஐந்தாறு மணி நேரத்துக்குள், இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும். அஞ்சாறு மணி நேரத்துக்குள்ளே அவரை கண்டுபிடித்து அவருக்கு அவருக்கு இன்றைக்கு போலீஸ் கஸ்டடி ரிமாண்ட் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். அவர் இன்றைக்கு ரிமாண்டில் இருக்கின்றார். எனவே காவல்துறை உரிய நடவடிக்கையை உடனே எடுத்து விட்டது. இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் தலைவர் தளபதிக்கோ திமுக அரசுக்கோ கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. ஆனால் சில ஊடகங்களிலே அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பது போலவும் மாணவர்களினுடைய ஒரு துணை அமைப்பாளர் என்பது போலவும் அங்கே செய்திகள் வந்திருக்கின்றன. தென் சென்னையிலே பகுதிகளிலே, சைதாப்பேட்டை பகுதி போன்ற பகுதிகளிலே இன்னும் மாணவர் அணிக்கான துணை அமைப்பாளர்களோ அமைப்பாளர்களோ நியமிக்கப்படவில்லை. மாவட்ட அமைப்பாளர்கள் மட்டும்தான், துணை அமைப்பாளர்கள் மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகைகளில் இன்றைக்கு வந்து ஊடகங்களில் வந்து வர்ற செய்திகள் வந்து ஏதோ துணை முதலமைச்சரோடு அவர் இருப்பதை போன்ற ஒரு காட்சியை போட்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். துணை முதலமைச்சர் தள்ளி வருகிறார், இடையிலே ஒரு கேப், அதில் ஒருத்தர் கொடையோட கீழே நிற்கிறார், அதுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் நின்று போட்டோ எடுத்திருக்கார். அப்படி நடந்து வரும்போது போட்டோ எடுப்பது எங்கேயுமே சகஜம்தான். அதை வந்து யாருமே தடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் நட போகையில் பக்கத்தில் யார் வர்றா, எய்த்தா போல யார் வர்றான்னு பார்த்து போட்டோ எடுத்துக்கிட்டு போகிறது, புகைப்படம் எடுப்பதையெல்லாம் அல்லது செல்ஃபி எடுப்பதையெல்லாம் தடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கேமரா போன்கள் அதிகம் வந்துவிட்டன. எந்த இடத்திலிருந்து வேண்டுமென்றாலும் போட்டோ எடுக்க முடியும். அதே போல் இன்னொரு போட்டோ இது நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசுவோடு இருப்பது போன்ற ஒரு போட்டோ. அவர் சைதாப்பேட்டை தொகுதியைச் சேர்ந்தவர். அந்த தொகுதியில பலர் அவருக்கு நன்றி தெரிவிக்க வரலாம், பல காரியங்கள் செய்து கொடுத்திருப்பார். அதற்கு அந்த பொதுமக்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள், அந்த குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மக்கள் நன்றி தெரிவிக்க வரலாம். அதுல அதுல வாழ்த்து சொல்லலாம். அல்லது கூட்டத்துல வந்து நின்றுக்கிட்டு ஒரு துண்டை போட்டு சால்வையை போட்டு போட்டோ எடுத்துட்டு போகலாம். இதை வந்து யாரும் வந்து எங்கேயுமே தடுக்க முடியாது. மேடையில் ஏறி வந்து எனக்கு ஒருத்தர் சால்வை போடுறாருன்னா நீ ஏன் சால்வை போடுற, நான் போ அப்படின்னு தள்ளி விடலாம் முடியாது. தள்ளி விட்டால் தொண்டரை தள்ளி விட்ட அமைச்சர்னு சொல்லி அதையும் நீங்க பத்திரிகை செய்தியாக ஆக்கி விடுவீர்கள். எனவே ஊடகங்கள்ல வந்து வர்றதுல வந்து அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த வழக்கை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதால் தான் சிறந்த புத்தகமாக உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார். துரிதமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்பதிலே நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Annamalai க்கு பொய் சொல்வது மட்டும்தான் வேலையா? நான் காலையில தான் வேலை. அவங்க வீட்டில் நேர்ந்து நேர்ந்து விட்டுருக்காங்க. எங்கள் அம்மா ரகுபதி வீட்டில் நேர்ந்து விட்டுருக்குறாங்க. பொய் சொல்றது மட்டும்தான் காலையிலேருந்து இரவு வரை இதான் எனக்கு வேலை. ஆ ஐயா, பிரிசன் துறையை கையில் வச்சிருக்கிற ஒழுக்கமாக ஒரு வேலையை செஞ்சிருக்கியா? அது வரைக்கும் தெரியாம நான் கேட்கிறேன், ஒழுக்கமாக செஞ்சிருக்கீங்க. எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணா கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்க வேலை. பதில் சொல்றது உங்க வேலை, ஆளுங்கட்சிக்காரன். Victim shaming, victim shaming, F I R copy release, இதெல்லாம் நம்ம முறை சொல்லல. வேலையெல்லாம் எழுதுனீங்களா? அவன் பேரு பத்திரிகையில சும்மா அதே வந்து அதே அச்சுல போய் பத்திரிக்கை போய் அதே gnanasekharan பேர் அடிச்சுட்டு அதே வெளியே வந்துச்சுங்களா? சிட்டி ரோபோட் மாதிரி ஏதோ ஒன்று கம்மா அறிவாளி உட்கார்ந்துருக்காங்களா இதுல? அதனால இது கம்பீரமா எடுத்துக்கணுங்க. அது ரொம்ப தப்பு பண்றேங்க. நாம ஒன்னொன்னும் அடுத்து அதை விட கொடூரமா இருக்கிறனால முன்னாடி நடக்கிறத மறந்தாச்சு. இதை விட அது கொடூரமா இருந்துச்சுங்க, அதனால இதை மறந்தாங்க. அதனாலதான் வேறு வழி இல்லாம எங்களை நாங்களே வருத்தி கொண்டு முருகபெருமான்ட்ட போய் முறையிறோம். வேற என்னங்க வழி சொல்லுங்கண்ணா.
இவருக்கு இந்த மாதிரி குற்றத்தில் ஈடுபடுறவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? இதே இந்த மாதிரி சபையில் நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்திருந்தீங்கன்னா?
நான் எல்லாம் சுட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவேன் சார். அது சொன்ன நாலு பேர் எஃப்ஐஆர் தூக்கிட்டு வருவானுங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவானுங்க. தூக்கி வெளியே வச்சா தான் சரியா வரும். அந்த மாதிரி ரத்தம் சார் இது. ஏதோ அரசியல் வந்தனால அடங்கி உட்காந்துருக்கிறோம். வேற வழியில கேட்டால் கட்சி பொறுப்பு, தேசிய கட்சி மாநில தலைவரெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறேங்கிறாங்க. அதனால வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கிறேன்
இப்போ யூனிவர்சிட்டி பல்கலை இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான விஷயங்களுக்கு இன்டர்னல் கம் கம்ப்ளைண்ட்.
சார். நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சார். ஏன் சார் ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில அண்ணா யூனிவர்சிட்டியில தமிழ்நாட்டினுடைய பழமையான இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு லோட்டஸ் சிசிடிவிக்கு ஒயர் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்றியா? வெக்கப்படலையா நீ? எங்கேயுமே கனெக்ஷன் இல்லை. அப்ப நிர்பயா ஃபண்டு எங்க போச்சு? நிர்பயா ஃபண்டு கொடுத்ததே இதுக்கு தானே. நிர்பயா ஃபண்ட் எதுக்கு கொடுத்தோம்? முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில நாலு சிசிடிவி போடுற கொடுத்தோமா? எதுக்குங்க நிர்பயா ஃபண்ட் கொடுத்தோம்? இதுக்கு தாங்க கொடுத்தோம்.
அடிப்படையே இல்லை. கேட்டா யூஜிசி கமிஷன் கமிஷன் நாமினி வரணுமா? ஏன் உனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில சிசிடிவி வைக்கிற துப்பு இல்ல, நீ யூஜிசி கமிஷன் நாமினியை பத்தி பேசிட்டு இருக்க. வெக்கமா இல்ல உனக்கு? வெக்கமா இல்ல? யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாங்கன்னா, இந்த சந்தான முதல்ல பேசுவார்ல லொல்லு சபால, இந்த யூஜிசி கமிஷன் அப்படியே வந்தாங்கன்னா, ஏன் கொடுத்ததுல ஒரு யூனிவர்சிட்டிக்கு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டியாடு. கேட்டா நாளை காலைல கோவிச்செழியன் சொல்லுவார், அது வந்து யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாருன்னா மத்திய அரசு மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாக நாங்கள் கருதுவோம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? கேட்பது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில கேட்டா வளர்ந்த நாடு, one trillion dollar economy, one trillion bloody one trillion dollar economy. ஒரு காலேஜ்ல பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல. ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்ன புடுங்க போறீங்க?